இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான இரண்டு அழகான குட்டி குட்டி கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணாம முழுசா கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவரின் மகளை திருமணம் செய்ய விரும்பி அவரிடம் சென்று அனுமதி கேட்டான். அதற்கு அந்த விவசாயி அந்த இளைஞனை பார்த்து சொன்னார், இளைஞனே, நீ என் மகளை திருமணம் செய்ய விரும்பினால் நான் வளர்க்கும் 3 காளைகளை அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவேன். அதில் ஏதாவது ஒன்றின் வாலை நீ தொட்டால் மட்டும் போதும், என் மகளை மணமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொல்ல அவனும் ஒத்துக்கொண்டான். மாடுகள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்தின் கதவுகள் திறந்தது. முதலில் ஒரு மாடு வந்தது. மிகவும் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு சீரியபடி பாய்ந்து வந்தது. அதை பார்த்த இளைஞன் வாலை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்க்கலாம் என்று விட்டுவிட்டான். சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு வெளியே ஓடி வந்தது. பார்க்கவே பயங்கரமான தோற்றம். அவனை முட்டி மோதி கொல்வதற்காக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது. இளைஞன் அச்சப்பட்டு இதுவும் வேண்டாம், மூன்றாவதை பார்க்கலாம் என்று முடிவு செய்து வேகமாக ஓடி பாதுகாப்பான இடத்தில் நின்று கொண்டான். ஓடி வந்த மாடு அதே வேகத்தில் வேலிக்கு வெளியே ஓடி சென்றது. மூன்றாவது முறையாக கதவு திறக்க அப்போது வெளியே வந்த மாட்டை பார்த்து இளைஞன் முகத்தில் புன்சிரிப்பு வந்தது. அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே மிகவும் பலவீனமான மாடு. எலும்பும் தோலுமாய் பார்ப்பதற்கு பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது, இதைத்தான் நாம் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வாலை தொட தயாராக இருந்தான். மாடு அருகில் வந்ததும் ஒரு தாவு தாவி மாட்டின் வாலை தொடப்போனான். ஆனால் அவன் திடீரென்று அதிர்ச்சி அடைந்தான். ஆம், அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. நமது வாழ்க்கையும் இப்படித்தான். அது பல வாய்ப்புகளை நமக்கு வழங்குகிறது. சில வாய்ப்புகள் எளிதாக தோன்றலாம், ஆனால் சில வாய்ப்புகள் கடுமையாக இருக்கலாம். ஆனால் எளிதானவற்றை கண்டு ஆசைப்பட்டு மற்றது கடினமாக உள்ளது என்று நம்பி அதை தவறவிட்டால் அந்த வாய்ப்பு மறுபடியும் நமக்கு கிடைக்காது. சரிங்க, இப்ப ரெண்டாவது கதையை பார்க்கலாமா? ஒரு குடிகாரனை சந்தித்த பாதிரியார் அவனை திருத்த எண்ணி அவனிடம் பேசினார். தம்பி, குடிகாரர்களுக்கு சொர்க்கத்தில் இடமில்லை. குடிக்காத உன் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது நீ மட்டும் தனியாக நரகத்தில் இருப்பாய் என்றார் அந்த பாதிரியார். அந்த குடிகாரனுக்கு கண்களில் நீர் கோர்த்தது. தழுதழுத்த குரலில் பாதிரியாரிடம், சாமி, வெறுமனே குடிக்கிற நானே நரகத்துக்கு போவேன்னா எனக்கு மது விற்ற கடைக்காரன், ஊற்றி கொடுத்தவன், அந்த மது பாட்டில்களுக்கெல்லாம் தண்டனை கிடையாதா என்று கேட்டான். குடிகாரன் திருந்தி வருவதில் பாதிரியாருக்கு சந்தோஷம் தொற்றிக்கொண்டது. உற்சாகமாக பதிலளித்தார். அந்த மது பாட்டில்கள் உட்பட அவர்களும் உன்னுடன் நரகத்தில் தான் இருப்பார்கள் என்றார் பாதிரியார். மெதுவாக கண்ணீரை துடைத்து கொண்ட குடிகாரன் மீண்டும் கேட்டான், அப்படின்னா அந்த மதுக்கடைக்கு வெளியே சிக்கன் விற்கிறவன், அந்த சிக்கன் அதெல்லாம் என்று இழுத்தான். குடிகாரன் பாதிரியார் வழிக்கு வருவதை உணர்ந்த பாதிரியார் துள்ளி குதித்து பதில் சொன்னார். அந்த சிக்கன் உட்பட அதை வறுப்பவனும் அடுப்போடும் எண்ணெய் சட்டியோடும் நரகத்தில் உன்னுடன் இருப்பார்கள் என்றார் அவர். இப்பொழுது அந்த குடிகாரன் மிகவும் உற்சாகமாக சொன்னான், அப்ப நான் நரகத்துக்கு போக தயார் சாமி. நீங்க சொன்ன ஆளுங்களும் ஐட்டங்களும் என்னோடு இருக்கும்போது அந்த இடம் நரகமாவா இருக்கும்? தானா சொர்க்கமா மாறிடாதா? எங்கே நான் மட்டும் தனியா இருக்கணுமோன்னு பயந்து அழுதேன். உங்க விளக்கத்தை கேட்ட பிறகுதான் திருப்தியா இருக்கு. இனிமே எந்த பயமும் கவலையும் இல்லாம நிம்மதியா குடிச்சிட்டு நரகத்துக்கு போய் சந்தோஷமா இருப்பேன் சாமி என்றான் அவன். இதை கேட்ட பாதிரியார் பேயறைந்தால் போல் நின்று கொண்டிருந்தார். என்னங்க, இந்த இரண்டு கதைகளுமே ரொம்ப ஃபன்னா இருந்துச்சுல்ல? இந்த கதைகள் இரண்டுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.